அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வந்து அடுத்த Bach flower remedy white chestnut aesculushippocastanum. அந்த பூத்த தாவரங்கள் கொத்தோடு எடுத்து அதை வந்து சன் மெத்தடில் ரொம்ப நேரம் வரைக்கும் அந்த பவுலில் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அதில் இருக்க சொல்யூஷனை வச்சு மெடிசன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அந்த இண்டிவிஜுவல் ஃப்ளவர்ஸும் சரி, கொத்து கொத்தாக பூத்திருக்க அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையும் பறித்து அந்த பவுலில் போட்டுட்டு அது வந்து சன் மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. செவரல் ஹவர்ஸ் சன்னில் வைக்கும்போது அதோட எனர்ஜினால் அதை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அது வந்து மெடிசனாக கன்வெர்ட் ஆகுது. டாக்ட்ரைன் ஆஃப் சிக்னேச்சர் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இந்த ஒயிட் செஸ்னட் ட்ரீ வந்து அதோடைய அழகுக்காகவும் கம்பீரத்துக்காகவும் சொல்கிறாங்க. அப்போது ஒரு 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 புயல் வருது அப்படிங்கும்போது அதோட அந்த கிளை எல்லாமே வந்து உடஞ்சி அந்த மாதிரி பிரிஞ்சு உடஞ்சி அந்த மாதிரி போயிடும். அது மாதிரி உள்ளே இருக்க அந்த தாட்ஸ், நம்மளுடைய வரீஸ் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்போது நம்மளுடைய அமைதியை வந்து நல்லா நொறுங்கியக்கூடிய அளவுக்கு நம்மளை செய்கிறதுக்கு அந்த ரிப்பீட்டடாக வர்ற அந்த கவலைகளுக்கு அந்த தன்மை இருக்குது. அப்போது மென்டல் ப்ரீ ஆக்குபேஷன், ஏதாவது ஒரு விஷயத்தை முன்கூட்டியே நினச்சிட்டே இருக்கிறது, அதிகமான கவலைப்படுறது, தொடர்ச்சியான திங்கிங், இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து தூங்குறதுல பிரச்சனை ஆயிடுது. ஸோ விழிப்பில் தூங்கும்போது அடிக்கடி விழிக்கிறது, எந்திரிச்சு உட்காந்து ரொம்ப நேரம் தூங்காமல் இருந்துட்டு திரும்ப தூங்க போகிறதுல அவங்களுக்கு பிரச்சனை, அந்த மாதிரி. ஸோ இன்டர்மிட்டன்ட் இன்சோம்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட். அப்புறம் வந்து அந்த தூக்கத்திலே வந்து லோவர் ஜா, கீழ் தாடையை வந்து கடிச்சிட்டே இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அவங்களுக்கு. அப்போ வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கக்கூடிய லைஃப்பில் அவங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆகிடுது அவங்களுக்கு. அப்புறம் கிளாரிட்டியாக அந்த விஷன், அந்த பார்க்குற பார்வையில் வந்து விஷன் அந்த அஃபெக்ட் ஆகிடுது. கண்ணில் உள்ள நர்வ் அஃபெக்ட் ஆகிறதுனால அடிக்கடி வந்து வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்குது. அந்த இன்டெஸ்டைனல் மூமெண்ட் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால அந்த மாதிரி அவங்களுக்கு சீக்கிரமே டைஜஷன் நடந்துடுறது, வெளியில் வந்து அந்த சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது வயிறில், அந்த மாதிரி. அப்புறம் அந்த ஸ்டொமக்லேருந்து டியோடினத்துக்கு உணவு போகிறதுக்கே அந்த ஸ்பாசம்னால் உணவு போகிறதுக்கே லேட் ஆகுது, அதனால வரக்கூடிய வாமிட்டிங், ரொம்ப நேரத்துக்கு செரிமானம் ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்குது, ரொம்ப நேரம் வந்து பசிக்கல அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த கவலைகள் திரும்ப திரும்ப வரக்கூடிய தாட்ஸ்னால் அவங்களுக்கு வந்து மைண்டில் இருக்க அந்த அமைதியுமே ஒரு கிளாரிட்டி எதுவுமே போயிடுது அவங்களுக்கு.
மென்டல் டார்ச்சர் அந்த மாதிரி இது வந்து அவங்களுடைய ஒரு கவலை, ஒரு எனக்கு வந்து உதவி செய்ய யாருமே இல்லை அந்த மாதிரியான எண்ணம், அப்புறம் வந்து அவங்களுக்கு வரக்கூடிய விரக்தி, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு அவங்களே ஏற்படுத்திக்கிட்டு அதை வந்து ஒரு எரிபொருளாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அவங்களோட மென்டல் டார்ச்சருக்கு. அதனால் என்ன ஆயிடுதுன்னா சோர்வு, ரொம்ப சோர்வாயிடுறது, ரொம்ப வந்து விரக்தி ஆயிடுறது, ரொம்ப டிப்ரெஸ்டாக அந்த மாதிரி ஆயிடுறாங்க. அப்போ வந்து அந்த உண்மை, நம்பிக்கை அது மேலெல்லாம் அவங்களுக்கு எப்போவுமே நம்பிக்கை இல்லாமல் ஒரு மற்றவங்கள நம்புறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறது, அந்த டிஃபிகல்ட் டைம் ஆயிடுது அவங்களுக்கு. அவங்க வந்து எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை பற்றி முன்னாடியே நினச்சிட்டே இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து ரொம்ப இன்ட்ரோவர்ட்டடாக யார்கிட்டையுமே பழகாமல் தனியாக இருக்கக்கூடிய சுபாவத்துக்கு போயிடுறாங்க. அது எதில் கொண்டு போய் விடுது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு டிசப்பாயின்மெண்ட்டில் அவங்களுக்கு மேலே அவங்களுக்கு வந்து கோவம் வருது. இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் சொல்லிவிட்டு அவங்களவே அவங்கள பழி சொல்லிக்கிறது. அந்த மாதிரி ஹாம்ஸ்டர் அப்படின்னு டைப் ஆஃப் எலி வந்து ஒரு வீலில் விளாட்றதுக்கு வச்சுருப்பாங்க. அதில் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்க மாதிரி அவங்களுக்கு இந்த தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்போது திரும்ப திரும்ப அந்த தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கிறதுனால இப்போ ஒரு பாட்டை வந்து கிராமஃபோனில் போட்டு விட்டால் அது சுற்றி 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 அதே சாங் வந்துகிட்டே இருக்க மாதிரி இவங்களுக்கு அந்த தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கிறதுனால இது வந்து கிராமஃபோன் ரெக்கார்ட் ரெமடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அடிக்கடி சோர்வாயிடுறது, குழப்பமாயிடுறது, ரொம்ப வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ணுறது, ரொம்ப டிப்ரெஷனில் போயிடுது. இதெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு தலைவலியை உண்டாக்கிறது. தலைவலிக்கு முக்கியமான மருந்து. ஹோமியோபதி ரெமடிஸ் என்னென்ன இருக்குது இதோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது லைக்கோபோடியம் வந்து அவங்களுக்குள்ளே ஒரு ஆர்குமெண்ட் இருக்கும், நான் என்னால் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ட்டு. அவங்களோட ஓன் பெர்ஃபார்மன்ஸ் அவங்களால பண்ண முடிஞ்சாலும் அவங்களுக்கு வந்து அவங்க மேலே ஒரு டவுட் இருக்கும். அப்போ வந்து முன்னாடி தலைவலிக்கிறது, அந்த மாதிரி அந்த பொட்டுக்குழின்னு சொல்லக்கூடிய அந்த டெம்பிள்ஸ் அதில் வரக்கூடியது, அந்த செஸ்ட்டு சுற்றி ஒரு வெயிட் சென்சேஷன் இருக்குது, அது மாதிரி மூச்சு விடுறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுறது, படபடப்பு வர்றது, இதெல்லாம் வந்து நம்ம லைக்கோபோடியத்தோட கம்பேர் பண்ணலாம். சல்ஃபரில் வந்து அவங்கள தியரைஸ் பண்ணிவிட்டு அவங்களே வந்து அப்சார்ப்டாக இருப்பாங்க. ஒரு தாட்டுக்குள்ளே போயிட்டாங்கன்னா அதுக்குள்ளே டீப்பாக போயிடுறது. அந்த மாதிரி ஏற்கனவே பாஸ்டில் நடந்த ஒரிஸை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருக்குது, அதனால் வரக்கூடிய தலைவலி, அவங்களுக்கு இன்சோம்னியா எல்லாமே வந்து அந்த தாட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால. சிலிக்கா வந்து ஃபிக்ஸடாக தாட் வச்சுப்பாங்க, இதுனா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பின்னை பார்த்து பயப்படுறது, அந்த பின்னை தேடிட்டே இருக்குது.
பின்ன அந்த கூர்மையான இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், அது வந்து தேடிட்டே இருக்குது. அது வந்து ஸ்பைச்சிலியா கூட நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மனசாட்சி படி யோசித்து இது இப்படி இருந்திருக்கக்கூடாது, அப்படி இருந்திருக்கக்கூடாதுன்ற ஒரு தாட் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் சைனா அவங்களுக்கு வந்து நிறைய தாட் வந்துகிட்டே இருக்கிறதுனாலேயே அவங்களுக்கு வந்து இது பண்ணிடலாம் அது பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து தூங்கவே மாட்டாங்க. ஏற்கனவே நடந்த ரொம்ப கெட்ட விஷயங்கள் இல்லை மறக்க முடியாத விஷயங்களை பற்றி நினச்சிட்டே இருக்குது, அதனால வரக்கூடிய தலைவலி. ஹெமாமலிஸ் வந்து அவங்களுடைய ஓன் எயில்மெண்ட்ஸ் அதை வந்து திரும்ப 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 திங்க் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனால் வரக்கூடிய டிசென்ட்ரி, ப்ளீடிங்கு அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட், அந்த தூங்கிட்டு இருக்கும் போதே ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க அந்த மாதிரி. கோகுலஸ் இண்டிகஸ் அது வந்து அவங்களுடைய ஹெல்த்தை பற்றியும் அவங்களுடைய விருப்பமானவங்களுடைய ஹெல்த்தை பற்றியுமே வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்குது. நைட்டில் முழிச்சிருந்து அடுத்தவங்கள பார்த்துக்கிறது அந்த மாதிரி வரக்கூடிய கம்ப்ளைண்ட். அவங்களுக்கு வந்து தூக்கம் கெட்டால் வந்து கம்ப்ளைண்ட் வரும். அடுத்தவங்க பார்த்துட்டே இருக்கிறதுனால நாள் பட்டு அவங்களுக்கு தூக்கமே இருக்காது, ரெகுலரான தூக்கமே அவங்களுக்கு இருக்காது. அதனால் அவங்களுக்கு தலைவலியோடு கூடிய கண்ணு வலியும் அதிகமாக இருக்கும். அயோடம் வந்து கம்பல்சிவ் நியூரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை வந்து செக் பண்ணிகிட்டே இருக்குது. அந்த மாதிரி பண்ண விஷயத்தவே திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மூச்சு விடுறது சிரமம், அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே இருக்கும். அது மாதிரி வயிறு வலி ரொம்ப அதிகமாக இருக்கும், தூக்கம் வந்து சரியாக இருக்காது, ஹெட்டேக் எல்லாமே வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இக்னீஷியா வந்து ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாமல் அதை எக்ஸ்ப்ரெஸ் கூட பண்ணாமல் அவங்களுக்குள்ளே வச்சுப்பாங்க. அதனால் அந்த க்ரீஃப்லேயே இருக்கிறதுனால தலைவலி அதிகமாக இருக்கும். செஸ்ட்டில் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபீலிங் இருக்கும் அவங்களுக்கு. அதனால் கோலன் வந்து ஒரு இரிட்டபிள் கோலனாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த தூக்கம் வந்து எப்போதுமே இருக்காது. அந்த கவலைப்பட்டுட்டே இருக்கிறதுனால வரக்கூடிய தூக்கமின்மை அதுக்கு முக்கியமான ரெமெடி. அதோட க்ரானிக் ரெமெடியான நேட்ரம்யூர் வந்து அந்த ஏற்கனவே நடந்த விஷயங்களில் உள்ள அதை அவங்கள அஃபெக்ட் பண்ண கெட்ட விஷயங்களை மட்டும் எடுத்துப்பாங்க. அதனால வரக்கூடிய தலைவலி, மூச்சு விட சிரமம் எல்லாமே அந்த டிஸ்டர்ப் ஆகுறதுனால, அந்த தாட்ஸ்னால டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும் அவங்க ஸ்லீப். அதனால் வந்து தூக்கமே வந்து நைட்டில் எப்போதுமே இருக்காது. கேம்ஃபரா வந்து அவங்கள பற்றி ஓனாக வந்து அவங்க தாட்டை பற்றி நினச்சிட்டே இருக்குது. அவங்களோட தாட்டை பற்றி அவங்களே பயப்படுறது. அந்த மாதிரி என்ன என்ன அவங்களுடைய இறப்பு அதெல்லாம் பற்றியான ஒரு கவலைகள் அதெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த பால்பிட்டேஷன் அது எல்லாமே இருக்கிறதுனால அந்த ஹார்ட் வந்து அப்படியே ஏதோ ஸ்ட்ரைக் பண்ணி அடிக்கிற மாதிரி, ஒரு நல்ல வெளியில் கேட்டு அடிக்கிற மாதிரியான ஒரு தாட் அவங்களுக்கு இருக்கும். ரொம்ப வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. அந்த மார்னிங் ஹவர்ஸில் தான் வந்து அதிகமாக வந்து அந்த திங்கிங் கெப்பாசிட்டி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆக்சாலிக் ஆசிட் வந்து இதை அவங்களோட கம்ப்ளைண்ட்டை பற்றி நினைக்கும் போது அவங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் உடனே அக்ரவேட் ஆகிடும். அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த லேரிங் செஸ்ட் அந்த ஏரியாலெல்லாம் ஒரு பிடிச்ச மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். அதனால் டயரியா வர்றது, நைட்டில் வந்து நைட் மேர்ஸ்னால் வரக்கூடிய அந்த அடிக்கடி முழிக்கிறது, ஹார்ட் பால்பிட்டேஷன் அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே ஆக்சாலிக் ஆசிட்க்கு இருக்கும். அடுத்த ரெமடி வந்து குளோனைன். குளோனைன் என்னன்னு குளோனைனில் அவங்களுக்கு வந்து எப்போதுமே ஒரு நீண்ட பெருமூச்சு விடணும்னு ஆசையாக இருக்கும். உடம்பு ஃபுல்லாகவே ஒரு பல்சேஷன் இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வரக்கூடிய அந்த வயிற்றில் வரக்கூடிய பெயின், ஒரு ஒமட்டல், வலி எல்லாத்துக்கும் முக்கியமான ரெமடியாக இருக்கும். பெல்லடோனா வந்து ஓவர் ஆக்டிவிட்டி ஆஃப் மைண்ட் இருக்கிறதுனால அவங்க அவங்கள சுற்றி இருக்க சரௌண்டிங்கே மறந்துட்டு அவங்களோட ஓன் மென்டல் ஆக்டிவிட்டிக்கு போயிடுவாங்க. மைக்ரைன் பார்த்தோன்னா right side, right temple, occiput அந்த மாதிரி அவங்களுக்கு அதனால் வரக்கூடிய மெனோபாசல் ஃப்ளஷஸ், ஹைப்பர் டென்ஷன் அது எல்லாமே அவங்களுக்கு அந்த ஃபுல்லாக எல்லா இடமே ஒரு துடிக்கிற மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். ஸ்பைஜீலியா வந்து ஃப்யூச்சரை பற்றி ஒரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. பின்ஸு, அந்த சிலிக்கா மாதிரி பின்னை பற்றியான ஒரு பயம், கூர்மையான ஆப்ஜெக்ட்டு, அது மாதிரி அந்த ஃப்ரான்டல் எமினன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெத்தி கீழே இருக்கக்கூடிய அந்த டெம்பிள் ரீஜன் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய வலி, அப்புறம் டயரியா, அதுக்கெல்லாம் முக்கியமான ரெமடி. அவங்களுக்கு வந்து பெயினுக்குமே ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க அவங்க. ஸ்பைஜீலியா. கெனாபிஸ் இண்டிகா வந்து அவங்க வந்து ஒரு அந்த சர்க்கிளில் வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும் அவங்களோட தாட்ஸ். அதனால் அவங்க தாட்ஸ் எதுவுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஸ்ட்ராங்காக இருக்காது அவங்களுக்கு. அடிக்கடி வந்து மாறிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அவங்க மைண்டை வந்து ஆக்குப்பை பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அதாவது நம்ம வந்து நம்மளுடைய இயல்பை விட்டு மாறிடுவோம், பைத்தியம் ஆயிடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் அவங்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். தூங்கும்போது அவங்களுக்கு வந்து பல்லு கடிச்சிட்டே இருக்கக்கூடிய, அப்படியே கிரைண்ட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். சீக்கிரமாக வந்து நம்ம பைத்தியம் ஆகிடுவோமோ, நமக்கு வந்து எதுவுமே தெரியாமல் போயிடுமோ அப்படின்னு ஒரு பைத்தியம் ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு தாட் எப்போவுமே அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதற்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.